இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து மதுரை ஸ்பெஷல் மட்டன் பாயா தான் பண்ண போகிறோம். பன் பரோட்டா வந்து இன்னொரு நாள் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு வெறும் பாயா பண்ணுற வீடியோ மட்டும். செம்மையாக இருக்கும் இது. நீங்களும் இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ଆଜି ତମିଲନାଡୁର ଗୋଟେ ଫେମସ୍ ଡିଶ୍, ମଦୁରାଇ ଗୋଟେ ଜାଗା, ସେ ଜାଗାରେ ମଟନ୍ ପାୟାନା ସେ ବଢ଼ିଆ ଫେମସ୍, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ତମିଲନାଡୁରେ ସବୁ ଜାଗାରେ ସେ ପାୟାର ଟେଷ୍ଟ ନା ଆଉ ବେଶୀ ଅଲଗାଟା ରହିବ। ସେ ଡିଶ୍ ଆମେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ଟିକେ ଟିକେ ଟିପ୍ସ ଆଣ୍ଡ ଟ୍ରିକ୍ସ ଅଛି, ସେଇଟା ବି ଆପଣ ଫଲୋ କରିକି କରିବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏ ନା ପରୋଟା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ସେ ବନ୍ ପରୋଟା। ଆଉ ଗୋଟେ ଦିନରେ ସେ ବନ୍ ପରୋଟା ରେସିପି ବି ମୁଁ ସେୟାର କରୁଛି। ଏଇଟା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଏ ପାୟା କରିବା ପାଇଁ ନା ମଟନ୍ ସାଙ୍ଗରେ କରିବା ପାଇଁ ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବ। ଆଉ ମଟନ୍ ନା ବେଶୀ ବୋନ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ଟିକେ ଫ୍ୟାଟ୍ ବି ବେଶୀ ରହିବ ଟାଇମ୍ରେ ସେ ସାଲନା ବେଶୀ ଆସିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେ ସାଲନା ପାଇଁ ଗୋଟେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଗ୍ରେଭି ନା ଟିକେ ନଡ଼ିଆ, ଟିକେ ବାଦାମ, ଟିକେ ଫ୍ରାଇ ବୁଟ ଡାଲି ନା ସେଇଟା ଚଟନି କରିବା ଡାଲି, ସେଇଟା ତିନିଟା ବି ଭଲ ଫ୍ରାଇ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମସଲା ସବୁ ନା ବେଶୀ ଫ୍ରେଶ୍ ପକେଇବା ନାହିଁ, ଟିକେ ପାଉଡର ବି କରିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ସେଇଟା ଛେଚିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗରମ ମସଲା ତେଲ ପକେଇକି ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ 2ଟା କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। மட்டன் பாயா பண்ணுறது வந்து எப்பவுமே சின்ன வெங்காயத்தில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். நம்ம சென்னையிலையும் எங்கேனாலும் ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் மதுரையில் பண்ணுற டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம கொத்து பரோட்டா சங்கர இல்லை பட்டன் பரோட்டா சங்கர காய்பே டைமில் படியாக இருக்கும். அதுக்காக ஒரு மசாலாவும் அரைக்கணும். தேங்காய் கொஞ்சம், கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, மூணுத்தையும் அரைச்சி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து கரம் மசாலா இதில் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து கரம் மசாலா ஃபுல்லாக அப்படியே போட வேணாம். பிரியாணியில் ஒரு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை வந்து ரொம்ப இடித்து வச்சுட்டு போடணும் இதில். இல்லைன்னா மிக்சியில் கூட கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி போட்டாலும் செம்ம சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ண செம்ம சூப்பரான டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுவீங்களன்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக பாயா பண்ணலாம். மட்டன் வந்து கொஞ்சம் எலும்பும் இருக்கணும், கொஞ்சம் கொழுப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் இந்த மட்டன் பாயா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எலும்பும் கறியும் சேர்ந்த மாதிரி இருந்தால் தான் மட்டன் பாயாவோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இருந்தாவே போதும். வீட்டில் ஏதாவது ஒரு கெஸ்ட் வராங்கன்னா மட்டன் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கினா கூட கிட்டத்தட்ட ஒரு 8-9 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பாயா நம்ம வந்து நல்லா பண்ணலாம். ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டும். நான் மசாலா ஃபுல்லாக கரம் மசாலா ஃபுல்லாக இடித்து வச்சுருக்கேன், அதான் போடுறேன். ଆଉ ଗରମ ମସଲା ନା ସବୁ ବେଶୀ ଛେଚିକି ରଖୁଛି, ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ତେଲରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ତେଜପତା ଗୋଟେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ବ୍ରାଉନ୍ କଲର୍ ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଏନା ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଏନା ଏ ଭିତରେ କେମିତି ୟୁଜ୍ କରିବ ନା, 3ଟା ସ୍ପୁନ୍ ରସୁଣ ପେଷ୍ଟ ଅଲଗାଟା, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ପେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இஞ்சி பூண்டு வந்து நம்ம இதில் சேர்ப்போம். இஞ்சி பூண்டு எப்படி சேர்க்கணுன்னா, 3 பூண்டு மட்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கணும். 3 ஸ்பூன் வந்து பூண்டோட பேஸ்ட் போட்டோம்னா 1 ஸ்பூன் வந்து இஞ்சியோட பேஸ்ட் போடுற அளவுக்கு அந்த மெஷர்மெண்ட்டில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ରସୁଣ ବେଶୀ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଜିଞ୍ଜର କମ୍ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ନା ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ତେଲରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ଗୋଟେ ଟମାଟର, ଦେଶୀ ଟମାଟର ଛୋଟ ସାଇଜ୍ର ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବଡ଼ ମିକ୍ସ କରିବା ନାହିଁ। ଛୋଟ ପିଆଜ ଟିକେ ବେଶୀ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। କାଟା ମଟନର କାଟା ଆସିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ବେଶୀ ଛୋଟ ସାଇଜ୍। ଆଉ ସେଇଟା କୁକର୍ରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଭଲ ସିଝିଦେବ। ଇନ୍ କେସ୍ ନର୍ମାଲ କାଠ ଚୁଲାରେ, ମଦୁରାଇରେ ମ୍ୟାକ୍ସିମମ୍ କାଠ ଚୁଲାରେ ନା କରିବ। ସେଇଟା କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ତରକାରୀର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ପରାଠା ସାଙ୍ଗରେ ସେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ମଇଦା ୟୁଜ୍ କରିବ, ଫିର୍ ବି ସେ ପରାଠାର ଏତେ ଟେଷ୍ଟ ଆସିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। மதுரையில் வந்து நம்ம ஹோட்டலுங்களில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சால்னா பண்ணுற இடம் வந்து அடுப்பு கறி அடுப்பில் தான் பண்ணுவாங்க, கட்டை அடுப்பில். அது ரொம்ப நல்லா டேஸ்ட் வரும். வேறு எங்கேயும் அந்த டேஸ்ட் இருக்காது. அது நல்லா அந்த பன் பரோட்டாவில் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். மதுரை வந்து தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. நைட்டு ஃபுல்லாகவே அங்கே எங்கே போனாலும் எந்த கடையில் ரோட்டுங்களில் வந்து ஹோட்டல் ஓப்பனில் இருக்கும். கொத்தமல்லி புதினா வந்து நம்ம புதினா வந்து ஒரு கைப்பிடி போட்டோம்னா கொத்தமல்லி கொஞ்சமாக போடணும். ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ପୁଦିନା ଲିଭ୍ସ ପକେଇବା ପାଇଁ ବି ପୁଦିନା ଲିଭ୍ସ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଟିକେ କମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା କ୍ଲିନ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ କାଡ଼ିପତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମଦୁରାଇକେ ନା ଗୋଟେ ନାଁ ଅଛି, ସେଠି କେବେ ବି ତୁଙ୍ଗା ନଗର କହିବ। ତୁଙ୍ଗା ନଗର ନା ସେ ଫୁଲ୍ ସିଟି ନା କେବେ ବି ଶୋଇବ ନାହିଁ। ନାଇଟ୍ ତୁ 1 o'clock ଯିବା ଟାଇମ୍ରେ ବି ହୋଟେଲ ସବୁ ଓପନ୍ରେ ରହିବ। ଆଉ 4 o'clock ଯିବା ଟାଇମ୍ରେ ବି କେମିତି ହେଲେ ବି ଗୋଟେ ଦୋକାନ ଓପନ୍ରେ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ସେଇଟା ପାଇଁ କେବେ ବି ମଦୁରାଇ ନା ତୁଙ୍ଗା ନଗର କହିବ। ଆଉ ଟେମ୍ପଲ ସିଟି ବି କହିବ। ଟେମ୍ପଲ ସିଟି କ'ଣ ପାଇଁ ନା, ଆପଣ ଦେଖିବ ଗୋଟେ ଷ୍ଟ୍ରିଟ୍ରେ ଯିବ ତ ଯୋଉ ବି ଷ୍ଟ୍ରିଟ୍ରେ ବୁଲିକି ଆସିବ ନା, ସେ ଷ୍ଟ୍ରିଟ୍ରେ କର୍ଣ୍ଣରରେ ଗୋଟେ ମନ୍ଦିର ରହିବ ସେମିତି। ଆଉ ଉପରେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଫୁଲ୍ ଷ୍ଟ୍ରିଟ୍ ଦେଖିବ ଟାଇମ୍ରେ କର୍ଣ୍ଣରରେ ସବୁ ଗୋଟେ ଗୋଟେ ମନ୍ଦିର ରହିବ, ସେଣ୍ଟରରେ ମଦୁରାଇ ମୀନାକ୍ଷୀ ଅମ୍ମନ ଟେମ୍ପଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ଟେମ୍ପଲ ସିଟି କହିବ ମଦୁରାଇରେ।
ଆଉ ଖାଇବା ଜିନିଷ ବି ତାଙ୍କର ଅଲଗାଟା, ରୋଷେଇର ଟେଷ୍ଟ ସବୁ ଅଲଗାଟା ରହିବ, ତାଙ୍କ ମେନୁ ବି ଅଲଗାଟା ରହିବ। ମଟନ୍ ନା ଗୋଟେ ହୋଟେଲକୁ ଯିବ ମଟନର ସବୁ ପାର୍ଟସ୍ ନା ବାଡ଼ିରେ ମଟନର ଛେଳିର ସବୁ ପାର୍ଟସ୍ ଭେରାଇଟି ଭେରାଇଟିରେ କରିକି ରଖିବ। ମଦୁରାଇରେ ନା ନନଭେଜ ବେଶୀ ଫେମସ୍। ନନଭେଜରେ ବି ମଟନର ବେଶୀ ଭେରାଇଟିରେ କରିବ ରୋଷେଇ। ଟିକେ ରାଗ ବି ରହିବ, ଟିକେ ମସଲା ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ଇନକେସ୍ ମଦୁରାଇ ଯିବ ନା, ମଦୁରାଇ ମୀନାକ୍ଷୀ ଅମ୍ମନ ମନ୍ଦିର ଦେଖିବା ପାଇଁ ପାଖରେ କୋଡ଼ାଇକାନାଲ ବି ଅଛି। ମଦୁରାଇ ମୀନାକ୍ଷୀ ଅମ୍ମନ ଟେମ୍ପଲକୁ ଯାଇକି ପାଖରେ ହିଲ୍ ଷ୍ଟେସନ କୋଡ଼ାଇକାନାଲ ବି ବୁଲିକି ଆସିବ ତ ସେ ଜାଗାରେ ତାଙ୍କ ମଦୁରାଇର କ'ଣ କ'ଣ ଫେଭରେଟ୍ ଡିଶ୍ ନା ସେଇଟା ଖାଇକି ଆସିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ହଳଦୀ ପକେଇ ଦଉଛି ମୁଁ। மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு ஜீரக பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு மிளகாத்தூள்ன்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை போடுவாங்க. அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணவே செம்ம சூப்பரான டேஸ்டி ଆସିବ। கொஞ்சமாக கலருக்காக நான் ரெட் சில்லி பவுட்ரு வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். ଏଇଟା ନା ଜିରା ପେପର ଜିରା ପୋଡ଼ି ନା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଆଉ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ପାଉଡର ରଖୁଛି ନା, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏ ଜଳ ନା କେବେ ବି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ସେ ଆସିଡିଟି ଟାଇପ୍ର ହେବ ନାହିଁ, ଖାଇବା ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆମେ ମଟନ୍ ଖାଉଛୁ କହିକି ହେଭି ଫିଲ୍ होगा ନା ମଟନ୍ ଖାଇବା ଟାଇମ୍ରେ, ସେମିତି ରହିବ ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ତାଙ୍କ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଅଲଗାଟା ରହିବ, ଫିର୍ ବି ରୋଷେଇରେ ଏଠି ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக போடுவோம். நம்ம இங்கே எங்கன்னா சென்னையிலெல்லாம் சாப்பிட்டோம்னா வந்து சால்னா வந்து மட்டன் சால்னா வந்துட்டு கொஞ்சம் நெஞ்சு கரைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மட்டன் நீங்கள் மதுரையில் சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கும், நெஞ்சு கரைக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரியும் ஃபீல் ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஏன்னா அவங்க பண்ணுற அந்த மசாலா எல்லாம் வந்து நிறைய மேக்சிமம் ஹோட்டல்ல எல்லாம் வந்துட்டு வீட்லேயே தான் மசாலா அரைச்சி இது பண்ணுற மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த டேஸ்ட் மதுரையோட தண்ணியால அந்த டேஸ்ட் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் மதுரையில் இந்த சால்னா. ସବୁ ମସଲା ପକେଇକି ଟିକେ ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ ୱେଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମଟନ୍ ନା ମୁଁ ବୋଲ ଧୋଇକି ଟିକେ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ରଖୁଛି। ସେ ମଟନ୍ ନା ଏବେ ମସଲା ସାଙ୍ଗରେ ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே மசாலா ஃபுல்லாக எல்லாம் எண்ணெய் வரும்போது மட்டன் வந்துட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த மசாலாலாம் ஃபுல்லாக அதில் கிரேவியில் மிக்ஸ் ஆகுற மாதிரி. அதுக்கப்புறம் கறி நல்லா வெந்துட்டு ஃபுல்லாக அதில் எண்ணெய் வர்ற மாதிரி ஆகும்போது தான் நம்ம வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும். ஆனால் தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக எடுத்து வச்சு ஊற்றுவாங்க. ஆனால் நான் தேங்காய் பால் வந்து தனியாக எடுத்து வச்சு ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் அரைக்கிறதுலேயே தேங்காவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை மூணையும் சேர்த்து நான் அப்படியே ஊற்ற போகிறேன். சோம்பு பவுடரும் ஒரு ஸ்பூன் வந்து போடுவாங்க. அரைச்சி வச்சது ஃபுல்லாக இப்போ ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ଆଉ ପାନମୁରି ପାଉଡର ନା ସେଇଟା ବି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ନଡ଼ିଆ ନା ଲାଷ୍ଟ ନା ନଡ଼ିଆର ଜୁସ୍ ଅଲଗାଟା ପକେଇବ। ମୁଁ ସେଇଟା ପାଇଁ ନଡ଼ିଆ, ବାଦାମ ଆଉ ବୁଟ ଡାଲି, ଭଜା ବୁଟ ଡାଲି ନା ସେଇଟା ବି ଟିକେ ଟିକେ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ସବୁ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ବି ଟିକେ ଭଲ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ପକେଇକି ଆମକୁ ଜଳ କେତେ ପାଣି ଦରକାର ନା, ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଏ ସାଲନା ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିକି ଆଉ 3-4 ୱିସିଲ୍ ନା ମଟନ୍ ଆମକୁ କେତେ ସିଝିବ ନା ସେତିକି ୱିସିଲ୍ କୁକର ବନ୍ଦ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କଲର୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ ସେ ସାଲନାର। ସେମ୍ କଲର୍ ଆମ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଆସୁଛି। ମଟନ୍ ବି ଭଲ ସିଝିକି ରହୁଛନ୍ତି। ଏଇଟା ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଏ ସାଙ୍ଗରେ ନା ପରଟା ନା ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଆଉ ଗୋଟେ ଭିଡ଼ିଓରେ ସେ ମଦୁରାଇ ପନ୍ ପରଟା କେମିତି କରିବ ସେଇଟା ରେସିପି ବି ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିବ। ଦୁଇଟା ଆପଣ ନନଭେଜ ଖାଇବା ଦିନରେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ଖାଇପାରିବା। ଫିର୍ ବି ମଦୁରାଇ ସ୍ପେଶାଲ ନା ପନ୍ ପରଟା ଆଉ ମଟନ୍ ସାଲନା, ସେଇଟା ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। மதுரையோட மட்டன் சால்னா ரெடி. அங்கே எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் தான். எண்ணெய் எல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்க. கொஞ்சமாக நம்ம போட்டாலும் அந்த மட்டனில் இருக்கிற ஃபேட்டு கரெக்டான கலரும் வந்திருக்கு, டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்தது. நான் இன்னைக்கு வந்துட்டு இந்த சால்னாவோட ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே வந்துட்டு பன் பரோட்டா வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணலாம். அதுவும் இதுவும் காம்பினேஷன் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். லாஸ்ட் என்ன ଟିକେ ଆମ ବିରିୟାନୀରେ ମିକ୍ସ କରିବା ଜାଦିକାଇ କହିବ, ଏଇଟା ଓଡ଼ିଆର ମତେ ଜାଣିନାହିଁ, ସେଇଟା ଟିକେ ସେ ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମଟନ ସାଲନାର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। லாஸ்ட்டாக வந்து ஜாதிக்காய் இருக்குல்ல, அதை வந்து அந்த பவுட்ரு வந்து கொஞ்சம் போடுவாங்க. நான் ஜாதிக்காயோட பவுடர் இல்லாததுனால என்கிட்ட ஜாதிக்காய் பெருசாக இருந்தது, அது கொஞ்சம் நம்ம கேரட் துருவுறோம்ல அதில் வச்சு துருவிட்டு போட்டாவே அந்த மட்டன் சால்னாவோட வாசனை வந்து செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ஜாதிக்காய் பவுட்ரு போடுறதால. கொத்தமல்லி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி நிறைய போடணும். ஆனால் என்கிட்ட இருந்த கொத்தமல்லி இவ்வளோதான், அதனால நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரைக்கு போவோமே நம்ம வீட்லேயே மதுரையோட மட்டன் சால்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இது கூட பன் பரோட்டாவும் வச்சு இல்லை தோசை, இல்லைன்னா தோசை கூடவும் ரொட்டி கூடவும் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆଉ ମଦୁରାଇକି ଯିବା ପହଲେ ଆମ ମଦୁରାଇର ତରକାରୀ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। Thank you.